ரிஷபராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. கடந்த 2025 மிகவும் மோசமான ஒரு நகர வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருந்தவங்க நீங்கள். இந்த 2026ஆம் ஆண்டு எந்த மாதிரி இருக்க போகுது, எவ்வளவு பெரிய மாற்றம் கொண்டு வர போகுது அப்படிங்கிறத நம்ம பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம முழுசாக இப்போ அதைத்தான் பார்க்க போகிறோம். நல்லது கெட்டது முழுசாக தெரிஞ்சவங்க, சுக்கிரன ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீரிசம் போன்ற நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. ரிஷபராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. எல்லா இடங்களிலுமே நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சா அது தப்பு தான். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் கூட்டிட்டு போகிறவங்க பக்கம் எல்லாம் சப்போர்ட் பண்ணாமல் எந்த தரப்பில் நியாயம் இருக்கோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணி பேசுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. தங்களுடைய வாழ்க்கையில கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துக்குவீங்க. இதனால பார்க்குறவங்க எல்லோருமே ரிஷப ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்பீங்க. உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்க சொந்தக்காரங்க, நண்பர்கள் ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க நீங்க. வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தாங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. கடந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க போகுது அப்படிங்கிறது நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தாங்க. புதுசா ஒரு சில பிரச்சனை கஷ்டங்கள் தானாக உங்களை தேடி வந்திருக்கும். ரிஷபராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்து, கடைசியில நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கல அப்படின்னு சொல்லி இருக்கீங்க.
இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூட கூட்டிட்டு போயிடு. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறமும் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தாங்க அதிகமாகவே இருக்கு. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு, உங்களை வந்து அவமானப்படுத்துவதற்கு இங்கு நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில மட்டுமே என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தாங்க நீங்கள். ஏன் எனக்கு மட்டும் எவ்வளவு கஷ்டம் வருது? என்னோட வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லையே, ஏன் எனக்கு மட்டும் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான நபர்கள் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுடைய பிரச்சனைங்கிறது அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அதுவா சரியாயிரும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தாங்க இப்போ நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இருந்தாலும் நீங்கள் என்னதான் பிரச்சனை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துட்டு தாங்க இருக்கு. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்கிறதால இது நாள் வரைக்கும் நடந்து கெட்ட எல்லா விஷயத்தையுமே விட்டுடுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மை எல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், வீரபத்திர ராஜ யோகம் கிடைக்க போகுது அப்படின்னா நிறைய பேர் என்ன சாமின்னு கேட்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் புதன் பகவான் சேர்க்கை பார்த்தீங்கன்னா ஒன்றாக ஒரு 50 நாளுக்கு இருக்கிறதால இதன் மூலம் திடீர்னு ஒரு பண வரவு, திடீர்னு ஒரு உறவு உங்கள் வாழ்க்கைக்குள்ள வரலாம். இந்த திடீர் ஒரு அற்புதம் நிகழ்வு எல்லாமே வரக்கூடிய ஒரு 50 நாட்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது. இந்த ஒரு ராஜயோகம் பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்கும் கிடைக்கிறது கிடையாது. ஒரு குறிப்பிட்ட 4 ராசிக்கு மட்டும் கிடைக்க போகுது. அதில் முதன்மையாக இருக்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து இந்த ரிஷப ராசி தாங்க. உங்களுக்கு எல்லாமே வந்து நல்லதாகவே நடக்க போகுதுங்க. இந்த மாதம் ஸ்டார்ட்லேருந்து உங்களுக்கு சனியுடைய வக்கிர பெயர்ச்சி, குரு வக்கிர நிவர்த்தி, சுக்கிர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, Rahu kethu peyarchi, கிட்டத்தட்ட ஒரு 6 பெயர்ச்சிகள் பலன் இந்த 2026 உங்களுக்கு முழுவதுமாகவே கிடைக்க போகுதுங்க. இதன் மூலம் கடந்த காலகட்டத்தில் நீங்கள் எதையெல்லாம் இழந்து கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்கீங்களோ அது அனைத்துமே திரும்ப பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுதுங்க.
முதலாவதா சனியுடைய வக்கிர பெயர்ச்சி. அது என்ன சாமி சனியுடைய வக்கிர பெயர்ச்சி? நிறைய பேர் கேட்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து கும்ப ராசி வீட்டிலிருந்து மீன ராசிக்கு போயிருக்காரு. இன்னும் திரும்பி கும்ப ராசிக்கு வராமல் இருக்காரு. மீன ராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. என்ன பண்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவுடைய ராசி நிவர்த்தி ஆகிறார். அப்படி நிவர்த்தி பண்ணும்போது சனி பகவான் இனி வரக்கூடிய ஒரு 6 மாத காலகட்டம் நல்லது மட்டுமே பண்ண போறாரு. அதாங்க வந்து வக்கிர நிவர்த்தி. இதனுடைய முழு பலன்கள் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு முழுமையாக கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு உங்களுடைய ராசியில 8ஆம் இடத்துல 3ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல குரு பகவான் பார்க்கறதால ஒட்டுமொத்த குரு பெயர்ச்சி பலன்களும் வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு முழுவதுமா கிடைக்க போகுதுங்க. இதன் மூலம் பொருளாதார ரீதியாக ஒரு அசுர வளர்ச்சி அப்படிங்கிறது ரிஷப ராசிக்காரங்க நீங்க நினைத்து பார்க்காத அளவிற்கு ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுதுங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிர ராசி அதிபதியை கொண்டது பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரங்க Thulam ராசிக்காரங்களுக்கு தாங்க. ஏன்னா சுக்கிரன் ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் எதுக்குங்க இவ்வளவு கஷ்டம்? இந்த குறிப்பா பணத்துல வந்து அதிகமாகவே நெருக்கடி, இந்த பண பிரச்சனை அதிகமாக வருது. ரிஷப ராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை எல்லாம் வருமா? இல்லை சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு போயிருக்காரு. மிதுன ராசியில போய் பல ரிஷப ராசிக்கு முழுமையாக கிடைக்க போறதுனால ஒரு உச்சத்திற்கு போகக்கூடிய வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா இந்த 2026 ரிஷப ராசிக்கு அதிகமாக இருக்குதுங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா Rahu kethu peyarchi. Rahu kethu peyarchi சொன்னாவே பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரங்களுக்கு எல்லாமே வந்து நீங்கள் பயப்படுவீங்க. ஏன்னா Rahu kethu peyarchi நினைத்து ஒரு நெகட்டிவ் தரக்கூடிய மக்கள் அதிகமாக இருக்கிறதால இப்போ 2026 Rahu kethu மூலம் உங்களுக்கு கடந்த காலகட்டத்தில் உடல் பிரச்சனை நிறையவே இருந்திருக்கும். என்ன நோயின்னு தெரியாது ஹாஸ்பிட்டலுக்கு போனால் 2000 3000 செலவிட்டு இருப்பீங்க. அடிக்கடி குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, இது மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு வந்திருக்கும். இனி வரக்கூடிய நாட்கள் அது அனைத்தும் முழுவதும் நிவர்த்தியாக போகுதுங்க. கடந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிருக்காதுங்க. 10,000 15,000 சம்பளத்துக்காக ஒரு பிடிக்காத வேலையை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்க போகுதுங்க. இத்தனை நாள் நீங்கள் என்ன பண்ணியிருந்தாலும் சரி, இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் ட்ரை பண்ண வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அது அரசு வேலையாக இருந்தாலும் சரி, ப்ரைவேட் ஜாப், IT job எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நிச்சயமாக இந்த வருடத்தில் கிடைக்குங்க. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்கள் அலைஞ்சிட்டு இருந்த நபர்கள் வந்து வாய்தாக்கு மேலே வாய்தா உங்களுக்கு போயிட்டு இருந்திருக்கும். ஆனால் 10 வருஷம் 5 வருஷமாக இது நடந்துட்டு இருந்திருக்கும். இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாம் நல்ல தீர்ப்பாக உங்களுக்கு அமைய போகுதுங்க. உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரப்போகுதுங்க. சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதால இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேருங்க. செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி, தொடர்ந்து உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். இனி அவர்களுடைய தொந்தரவுகள் முழுவதுமாக இருக்காது. கடந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடந்துட்டு இருந்திருக்கும். உங்களுக்கு கம்பெனியில் நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது அந்த கம்பெனியில் கிடைச்சிருக்காது. நீங்கள் நிறைய கஷ்டப்பட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அப்புறம் நிறைய பேர் வந்தவங்க எல்லாம் நல்ல ஒரு பொசிஷனுக்கு போயிருப்பாங்க, முன்னேற்றம் அடைஞ்சிருப்பாங்க. ஆனால் நீங்கள் எப்படி போய் வேலைக்கு சேர்ந்தீங்களோ அதே மாதிரி தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு, இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. இனி நினைத்தது எல்லாமே நடக்கும். தொழில் வியாபார தடைகள் அனைத்துமே விலகும். லாபம் அதிகமாகும் கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். பணம் விரைவில் கை வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவி கிடைக்கும். உறவுகள் சேர்ந்து சண்டை சச்சரவு முழுவதும் விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் மீண்டும் விலகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய வெற்றியை உங்களுக்கு தரும். கடந்த காலகட்டத்தில் திருமண நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு நிறைய பிரச்சனை சிக்கல் பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது எளிமையாக அடைஞ்சிருப்பீங்க. ஆனால் ஆண்கள் ரொம்ப ரொம்ப பாவங்க. ஏன்னா நீங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் நிறைய நபர்கள் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க, ஜாதகம் நிறைய சிக்கல் இருக்குது, குறைகள் இருக்குது, ராகு கேது இருக்குது, சுக்கிர ஜாதகம் செவ்வாய் ஜாதகமாக இருக்குது, திருமண தடை அப்படின்னு அதிகம் ஏற்பட்டிருக்கும். கண்டிப்பாக இந்த 2025 திருமண யோகம் அப்படிங்கிறது இந்த ராசிக்கு அதிகமாகவே இருந்திருந்தாலும் உங்களுக்கு திருமணம் நடந்திருக்காது. உங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் எல்லாம் வந்திருக்கும். உங்கள் வாழ்க்கை துணை இழந்த ரிஷப ராசிக்கு நேயர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் எல்லாமே நல்லதாகவே அமைய போகுதுங்க. உங்கள் திருமண வாழ்க்கை உங்களுக்கு கைகூட போகுதுங்க. மறுமண வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கணவன் மனைவி இல்லாதவங்க செகண்ட் மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. ஆனால் சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்களே, ஊர்க்காரங்க தப்பாக நினைப்பாங்களே அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து யோசிச்சுட்டு இருக்கீங்க. இரண்டாவதை பற்றி திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க. ஆனால் பொருளாதார சூழ்நிலையை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக சொசைட்டியில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய ரிஷபராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா 5 வருஷம் 8 வருஷம் நாங்கள் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, நாங்கள் கோயிலில் போய் இந்த வழிபாடு செய்கிறோம், எங்களுக்கு குழந்தையே பிடிக்கல அப்படின்னு சொல்லி இருக்கீங்க. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற நிச்சயமாக உண்டாகும். குழந்தை உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக உண்டாகும். குழந்தை பிறக்கும். இனி உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் தீரும். கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயரும் புகழும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுதுங்க. ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது இரட்டிப்பான மடங்கு கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுதுங்க. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாக நிவர்த்தியாக போகுதுங்க. இந்த 2026 மொழிக்குள்ள ஒரு பைசா கடன் இல்லாமல் உங்களுக்கு எல்லாமே தீரப்போகுதுங்க. உங்களுக்கு உறவு பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு உடனடியாக ஏதாவது தப்பான நண்பர்கள் என்று தெரிய வரும் பட்சத்தில் அவங்களிடத்தில் இருந்து விலகி இருப்பது ரொம்ப நல்லது. உங்கள் குடும்ப வாழ்க்கை அப்போதாங்க தலைகீழாக மாறக்கூடிய ஒரு சில வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த 2026 அதிகமாக ஏற்படுங்க. அதை தவற விட்டுடாதீங்க. உங்கள் தானாக தேடி வரப்போகின்ற உறவு காதலாக இருக்கலாம், நண்பராக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம். இவர்கள் மூலமாக நல்ல ஒரு தொடக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நல்ல ஒரு ராஜ யோகமாக முன்னேற்ற காலமாக உங்களுக்கு அமையப் போகுதுங்க. இனி உங்களுக்கு வரக்கூடிய எல்லாமே நல்லதாகவே அமையும்.